Aanmeegam Plus நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் மிக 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 முக்கியமான பெயர்ச்சி, எல்லா மக்களுமே அவரோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிற பெயர்ச்சி, மக்கள் கிரகமாகிய சனீஸ்வர பகவான் என்று பட்டம் பெற்ற ஒன்பது நவ கிரகங்களிலே நீதி, நேர்மை, சத்தியம் தவறாத அருள் பெற்று அவருடைய குணநலத்தோடு மக்களுக்கு அருள்பாலித்து வரும் ஸ்ரீ சனீஸ்வர பகவானுடைய பெயர்ச்சி பற்றி தான் சொல்ல போகிறோம். இந்த சனி பெயர்ச்சி வருகின்ற இருபத்தி ஒன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்று சனிக்கிழமை அன்று இரவு ஒரு பத்து மணி இருபத்தி நாலு நிமிஷத்துக்கு பயிற்சி ஆகிறார். எப்பொழுதுமே இரவில் பயிற்சி ஆகக்கூடிய கிரகங்களுக்கு பகலில் தான் செய்வார்கள். அந்த நேரத்திலே மக்கள் யாரும் வரமாட்டார்கள். அந்த வகையிலேயே காலையிலேயே அன்ற பயிற்சி நடைபெற்று விடுகிறோம் எல்லா ஆலயங்களிலுமே. ஆனால் இந்த பயிற்சி பெரும்பாலான ஆலயங்களில் நடைபெறாது. ஏனென்றால் இது திருக்கணித பஞ்சாங்கப்படி நடக்கக்கூடிய பயிற்சி ஆகும். எப்பயுமே கோவிலில் வாக்கிய பஞ்சாங்கப்படி தான் பயிற்சி செய்வாங்க. அது அடுத்த வருஷம் தான் வருது. திருநள்ளாறுலையும் அடுத்த வருஷம் தான் அந்த பயிற்சி செய்வாங்க. இருந்தாலும் இப்போ திருக்கணித பிரகாரம் அந்த வழக்கப்படி நடைபெறும் சில ஆலயங்கள் இப்போ ஜோதிடர் எல்லாமே நிறைய பேர் ஜோதிடர் வந்துட்டாங்க. அப்போ ஜோதிடர்கள் எல்லாமே பெரும்பாலும் இப்போ திருக்கணிதம் தான் பார்த்துட்டு இருக்காங்க. இன்னும் அந்த காலத்தில் வந்து கையில் எழுதி ஜாதகம் எழுதி மனக்கணக்கு போட்டு எல்லாம் பண்ணுது. இப்போ கம்ப்யூட்டர் இருக்குமா போச்சு, ஃபோன்லேயே பண்ணிட்டாங்க எல்லாமே. ஸோ அதுக்கு அந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கிட்டு தான் ஆகணும். இருந்தாலும் திருக்கணித படி சொல்லும் பொழுது அது கரெக்டாக தான் இருக்கும், அக்யூரேட்டாக தான் இருக்கும். கால்குலேட் பண்ணி தான் சொல்கிறோம். அஸ்ட்ரானமி சம்மந்தப்பட்டது தான், வானியல் சாஸ்திரத்தை வச்சு தான் சொல்லி பஞ்சாங்கம் கணிக்கப்படுகிறது. அது மூலியமாக சொல்ல போகிறோம். ஸோ அதனால் உங்களுக்கு குழப்பம் வேண்டாம். இந்த பயிற்சியோட பலனும் கரெக்டாக தான் இருக்கும். அடுத்து ஒரு வாக்கிய பஞ்சாங்கப்படி பயிற்சியும் கல கரெக்டாக தான் இருக்க போகுது. அதனால் நீங்கள் கவனமாக கேட்டு நான் சொல்லக்கூடிய பலாபலன்கள், வழிபாடு முறைகள், பரிகாரங்கள், தான தர்மங்கள், பன்னெண்டு ராசிக்கு என்னென்ன செய்யணும் எல்லாமே சொல்ல போகிறேன். கவனமாக கேட்டு நடந்துக்கணும்னு சொல்லிட்டு என்னுடைய குரு அழைப்பு கவனிங்க. ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகி சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். ஆத்மன மகாகாளி நம. ஓம் காளிகாசாய வித்மகி மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். என்று உபாசன மகாவாராகி. ஓம் மகிஷத் பஜாய வித்மகி சண்டகஸ்தாதி தன்னோ வாராகி பிரச்சோதயாத். பொதுவாக இந்த ஒவ்வொரு பயிற்சியிலுமே பயிற்சியாக இருந்தாலும் சரி, கோச்சாரம் முறைப்படி ராசி பலன்கள் இருந்தாலும் சரி, மாத பலன்கள், வருஷ பலன்கள் எப்படி சொன்னாலுமே அதனுடைய பொது பலன்கள் தான் சொல்வது வழக்கம். ஏன்னா மக்களுக்கு நாட்டுக்கு என்ன நடக்கும், ஆட்சியாளர்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், மக்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பெரிய பெரிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய விஷயங்கள் இதெல்லாமே வந்து நாட்டில் தான் நடக்கும். வீட்டில் மாற்றங்கள் சிறு சிறு மாற்றங்கள் தான் இருக்கும். நாட்டில் நடக்கிறது தான் பெரிய மாற்றங்களாக ஏற்படும். இயற்கை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே. அப்போ பார்க்கும்பொழுது இந்த பொது பலன் வகையில் பார்க்கும்போது கும்ப பெயர்ச்சி, அதாவது கும்பத்திலிருந்து கும்பராசியிலிருந்து சனி பகவான் மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அப்போது மீனம் சனி பெயர்ச்சி பலன்கள் தான். மீனராசியிலே சனி பகவான் பெயர்ச்சி ஆகும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய கிரகங்களான சூரியன், சுக்கிரன், ராகு, சந்திரன் நான்கு கிரகங்கள் இருக்கிறது. இவர் சே பெயர்ச்சி ஆகும் பொழுது இவர் சேர்ந்து ஐந்து கிரகங்கள். ஒரே ராசியில் ஐந்து கிரகங்கள் இருக்கும் பொழுது இந்த பெயர்ச்சி நடைபெறுகிறது. அன்றைய தினம் சனிக்கிழமை வேறு, அன்றைய நட்சத்திரம் உத்திரட்டாய நட்சத்திரம். அப்போது சனியோடைய பலம் மிக மிக அதிகமாக இருக்கிறது. சனியோடைய கிழமை, சனியோடைய நட்சத்திரம், அன்று அமாவாசையும் கூட, அமாவாசையும் சேர்ந்த அந்த நாள் சனி பெயர்ச்சி நடைபெறுகிறது. அது இல்லாமல் ரிஷபராசியிலே குரு பகவான் இருக்கிறார், கன்னிராசியிலே கேது பகவான் இருக்கிறார், கும்பராசியிலே புதன் பகவான் இருக்கிறார். இவ்வாறு மிதுன ராசியிலே செவ்வாய் இருக்கிறார். செவ்வாய் பக்கம் பெற்றிருக்கிறார். பொது பலன் பார்க்கும்போது இந்த வகையில் இருக்கக்கூடிய விஷயமாக சொல்லப்படுது. அப்போ இதனால் என்ன ஏற்படும் என்று பார்க்கும் பொழுது, எப்பொழுதுமே சனி பகவான் தன்னுடைய வீட்டிலிருந்து, சொந்த வீட்டிலிருந்து குருவோட வீட்டுக்கு செல்கிறார். அப்போ குரு கடாட்சம் கண்டிப்பாக கிடைக்கும். குரு சுபர் தான். அதனால் இந்த பயிற்சி நீங்கள் பயப்படக்கூடிய அளவில் இருக்காது. மீனராசியிலேயே குரு பகவான் சஞ்சரிக்கும் பொழுது நல்ல விஷயங்கள் மட்டுமே நடக்கும். இருந்தாலும் நன்மையாளர்களுக்கும் நல்ல விஷயங்களை சொல்பவர்களுக்கும் கேட்பவர்களுக்கும் தான் நல்ல விஷயம் நடக்கும். தீய சக்திகள் அரோடு அழிந்துவிடும். நல்லவர்கள் வாழ்வார்கள், தீயவர்கள் தண்டனை அனுபவிப்பார்கள். இதுதான் இந்த பயிற்சியில் நடக்க போகுது. பொதுவாக சனி பகவான் அந்த குரு வீட்டில் இருக்கும்பொழுது குருவுக்கு உண்டான அந்த போதனை, பள்ளிகள் கல்லூரிகள் இருக்கும் ஆசிரியர்கள் எல்லாம் மனம் திருந்துவார்கள். இப்போ கொஞ்சம் சரியில்லாமல் இருக்காங்க இல்லையா? பள்ளிகளிலும் ஆசிரியர்கள் சரியில்லை, கல்லூரிகளிலும் ஆசிரியர்கள் சரியில்லை, வேலையே பயிரே மேய்கிறது, இந்த மாதிரி தான் இருக்குது. அப்போது இதெல்லாமே மாறும். சனி பகவான் இந்த மீனராசியில் மாறும் பொழுது தன்னிலை உணர்ந்து திருந்துவார்கள். நல்லவர்கள் இருப்பார்கள், கெட்டவர்கள் போய்விடுவார்கள், திருத்தப்படுவார்கள். ஏன்னா சனி பகவான் திருத்திடுவார் கண்டிப்பாக. அப்போது பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் பாதுகாப்பு கண்டிப்பாக ஏற்படும். நீதி, நேர்மை, நியாயம், சத்தியம் தவறாமல் கடைபிடிக்கப்படும். நீதிபதிகள் தன் நிலை உணர்ந்து நல்ல தீர்ப்பை வழங்குவார்கள். வழக்கறிஞர்கள் நல்லவர்களுக்கு வாதாடுவார்கள், தீயவர்கள் வாதாட மாட்டார்கள். இதுதான் நடக்க போகுது. இது இல்லாமல் அண்டை அயலார்கள் வீ நாட்டில் உள்ளவர்களுக்கெல்லாம் ஒற்றுமை பாராட்டுவார்கள்.
இணைந்து நம்மளுடைய நாட்டிலே இணைந்து வருவார்கள், இந்திய நாட்டிற்கு இணைந்து வருவார்கள். எல்லாமே இணக்கமாக இருப்பார்கள். மக்களுக்கு பல வழிகளிலுமே நல்ல பலன்கள் கிடைக்கும். அது இல்லாமல் விலைவாசி ஏற்றங்கள், பொருட்கள் எல்லாமே குறைஞ்சிரும். நல்ல மழை பொழியும், நல்ல பயிர்கள் எல்லாம் செழித்து வளரும், விலைவாசிகள் குறையும். இப்படிலாம் நடக்க போகுது. அப்போ மக்கள் சந்தோஷமாக இருக்க போகிறார்கள் இந்த சனி பெயர்ச்சியாலே. இது முக்கியமான விஷயமா சொல்லப்படுது. ஆட்சியாளர்கள் மனம் திருந்தி மாற்றம் கொண்டு மக்களுக்கு சேவை செய்வார்கள். சனி பகவானிலே சேவை செய்வார் தான். பெரும்பாலும் சனி பகவான் நல்லா இருந்தால் தான் ஆட்சி பண்ணுறவங்களும் சரி, சேவை சமூக சேவை சொல்ல இல்லையா, அந்த சமூக சேவையில் இருக்கிறவங்க, சட்டத்துறையில் இருக்கிறவங்க எல்லாமே நல்லா வருவாங்க. சனியோட ஆதிக்கத்தில் இருக்கிறவங்க தான் அவங்களாம். அப்போது சேவை மண்பான்மை எல்லாருக்கும் வரும். நிறைய ட்ரஸ்ட்டு, தொண்டு நிறுவனங்கள் புதுசு புதுசாக ஏற்படும் சனி பெயர்ச்சி ஆனோடனே. அவங்களெல்லாமே விரும்பி வந்து தொண்டு பண்ணுவாங்க. ஆட்சியாளர்களும் அவங்க அனுமதி கொடுப்பாங்க, சரி பண்ணுங்க, எங்கள் ஒருத்தரால் எல்லாம் பண்ண முடியாது, நீங்களும் பண்ணுங்கள், சப்போர்ட்டாக இருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இயற்கை சீற்றங்கள் எல்லாம் வந்து தொண்டு புரிவாங்க. இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் நல்லா கேட்டுங்க, நீரால் நிறைய பிரச்சனைகள் வரக்கூடியது இருக்குது, நெருப்பால் வரக்கூடியது இருக்குது, புயல் மழை, பூகம்பம் கண்டிப்பாக ஏற்படும், நிலநடுக்கம் கண்டிப்பாக வரும், நிலநடுக்கம் வரும். அது இல்லாமல் கிருமிகள் அந்த தொல்லையும் வர்றதுக்கு இருக்குது, அந்த பூச்சி சம்மந்தப்பட்டது இதெல்லாம் வந்து நீரால் உற்பத்தியாகி காற்றால் பரவி மக்களுக்கு தீமையை செய்ய இருக்கிறது. அதில் நம்ம தப்பிச்சிருவோம், பெருசாக ஒன்றும் ஆகாது. முன்ன நடந்த மாதிரி பெரிய லெவலில் பாதிப்பு இருக்காது. இதெல்லாமே இந்த சனி பெயர்ச்சியில் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி இந்த சனி பெயர்ச்சி பலன்கள் வந்து பன்னிரெண்டு ராசிக்கும் சொல்ல போகிறேன். துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி இன்ன வரைக்கும் ஐந்தாம் இடத்துல சனி பகவான் இப்போ ஆறாம் இடத்துல வந்திருக்காரு. ஆறாம் இடத்துல இருக்கிறது நல்லது. மூணு ஆறு பதினொன்று இந்த இடத்துல பாபங்கள் வந்தால் நல்ல பலன் தான் நடக்கும். இப்போ ஆறாம் இடத்துல வந்திருக்கும் போது ரொம்ப விசேஷமான பலன் தான் சொல்லப்பட்டிருக்கும் உங்களுக்கு. ஆறாம் இடம்ன்றது சத்துருஸ்தானம், ருண ரோக சத்துருஸ்தானம் சொல்லுவாங்க. அப்போது கடன் பிரச்சனை கண்டிப்பாக தீரும். இது வரைக்கும் இந்த கடன்கள் எல்லாமே இப்போ விலகிடும். திடீர்னு ஒரு பெரிய அமௌண்ட் வாங்குவீங்க, எல்லா கடனும் அடைச்சிடுவீங்க. வர வரக்கூடியதாக இருக்கும், அது வந்து சேர்ந்துடும். ஒரு இடம் விற்றுருக்கலாம், ஒரு பூர்வ விஷயத்து பிரச்சனை தீர்ந்துருக்கலாம், இது மாதிரிலாம் வந்து சேரும். அப்போ கண்டிப்பாக அதை சேர்த்து அப்படியே பண்ண முடியல கூட ஒரு பெரிய கடன் வாங்கி சிறு சிறு கடன் அடிச்சிருவீங்க. எப்பவுமே சில்லறை கடன் தான் தொல்லையாக இருக்கும், நாலஞ்சு பேரில் தொல்லை பண்ணிட்டே இருப்பாங்க. இது ஒரே கடனாக இருந்தால் பிரச்சனை இருக்காது. அது மாதிரிலாம் கண்டிப்பாக நடக்கும். அது இல்லாமல் இருந்த நோய் நொடிகள் எல்லாமே விலகிடுங்க உங்களுக்கு. சிறு சிறு தொந்தரவுகள் இருக்கும், அது ஒன்றும் பெருசாக இருக்காது, அது இல்லாமல் போயிடும். வழக்குகள் அது முடிவுக்கு வரும். சில பேர் வாபஸ் வாங்கிடுவாங்க, அந்த மாதிரிலாம் நடக்கும். ஏன்னா நீங்கள் துளாராசி இல்லையா, உங்கள் ராசியில் சனி பகவான் உச்சமாக வரார் இல்லையா, அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும் இல்லையா. கண்டிப்பாக அப்பேற்பட்ட அந்த சனி பகவான் அங்கே ஆரம்பத்துக்கு வரும்பொழுது கண்டிப்பாக உங்களை எதிர்த்து கேஸ் போட்டவங்களும் வாபஸ் வாங்கிடுவாங்க. இது மாதிரி நடக்கும். நீங்கள் செக் பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் செக் பண்ணி பாருங்கள், இப்படி நடக்கும். அது இல்லாமல் கேஸ் முடிவுக்கு வந்து நல்ல தீர்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு தான் கிடைக்கும். இது கண்டிப்பாக நடக்கும். அதனால் இந்த ஆறாம் இடத்து பலன் வந்து எவ்வளோ விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. அது இல்லாமல் ஆறாம் இடம் வெற்றி ஸ்தானம் கூட சொல்லப்படுது. வெற்றி, உத்தியோகத்தை கொடுக்கக்கூடியது. இதனால் வரைக்கும் கஷ்டப்பட்டு இந்த உத்தியோகம் இல்லாமல் இருந்தவங்களுக்குலாம் இப்போ உத்தியோகம் கிடைச்சிடும். நல்ல உத்தியோகம் கிடைக்கும், நல்ல சம்பளமும் கிடைக்கும், சம்பளத்தோடு நல்ல உத்தியோகம் கிடைக்கும். இது மாதிரி நடக்கும். அடிக்கடி பயணங்கள் ஏற்பட்டுட்டு இருக்கும். அது மூலிமா நல்ல பலன்கள் கிடைக்கும், நல்ல வாய்ப்புகள் வந்து சேரும். அதுதான் முக்கியமான சொல்லப்படுது. இந்த துளாராசி துளாராசிக்காரங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் வந்து சேரும். அது மாதிரி நடக்க போகுது. அடுத்ததாக வெளியூர் வெளிநாட்டு பயணம் கூட கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படும். கண்டிப்பாக நீங்கள் போய் தான் ஆகணும், போயிட்டு வருவீங்க. நஷ்டங்கள்லாம் குறைஞ்சி லாபங்கள் ஏற்படும். பெரிய மனிதர் தொடர்பு கிடைக்கும். உங்களை வந்து இது நாள் வரைக்கும் உங்களை கெட்டவங்கன்னு சொல்லியிருந்தவங்களாம் நல்லவங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு மாற்றங்கள் ஏற்படும். உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்படும். உங்களுக்கு மனமாற்றம் ஏற்படும். மனமாற்றம் ஏற்படுறது எவ்வளோ பெரிய விஷயம். யார் சொன்னால் நான் கேட்க மாட்டேன்ப்பா, நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்னு சொல்கிறது எப்படி என்னமோ தெரியல. திடீர்னு போனேன், ஒரு கோயிலுக்கு போனேன். அங்கே ஒருத்தர் சொன்னார், ஏன் இப்படி இருந்தால் நம்மளுக்கு நல்லது தானே அப்படின்னு எனக்கே தோணுச்சு. திடீர்னு மாற்றிட்டேன், நான் மனம் மாறிட்டேன் அப்படின்னுவீங்க. அப்பேற்பட்ட மாற்றங்கள் கண்டிப்பாக ஏற்படும். சில பேர் வந்து நம்ம புத்திமதி சொல்லி கேட்கலனா கூட என்ன பண்ணுவாங்க, அடுத்தவங்களை பார்த்து திருந்துவாங்க. அவங்க அப்போ இருந்தாங்களே, இப்போ எப்படிட்டாங்க, இப்போ நம்மளும் அந்த மாதிரி மாறினா என்ன நல்லது தானே அப்படின்னு தான் நினைப்பீங்க. அது மாதிரிலாம் நடக்க போகுது. அடுத்ததாக கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமாக வேணும். உங்களுக்கு துளாராசிக்காரங்களுக்கு கொடுக்கல் வாங்கல கவனமாக இருக்கணும். குடும்பத்தில் எல்லோருடையும் அன்பாக ஆதரவாக இருக்கணும். விரோதம் பாராட்டக்கூடாது. சில பேர் உங்களுக்கு பிரிஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நெருங்கிய உறவினர்கள் சில பேர் பிரிஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை பற்றி கவலைப்பட வேணாம். திருப்பி வந்து அவங்க இணைஞ்சிருவாங்க. ஒரு பிரச்சனையில் போவாங்க, திருப்பி இன்னொரு பிரச்சனையில் வந்து சேர்ந்துருவாங்க. ஒரு நல்லது கெட்டதில் கலந்துக்கும் போது அவங்க வந்து சேருவாங்க. இதெல்லாம் உண்மையான விஷயந்தான். அதை பற்றி கவலைப்பட வேணாம். இது மாதிரிலாம் உங்களுக்கு நடக்க போகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஆயுள் பயம் ஏற்படும். ஆயுள் பயம் ஏற்படும். கண்டங்கள் வந்து போகும். பயப்பட வேண்டாம். எப்பவுமே ஆறில் சனி பகவான் இருந்தாக்கா அந்த கண்டத்தை தான் கொடுப்பார் தவிர ஆயுள் பங்கத்தை கொடுக்க மாட்டார். அதில் தப்பிச்சிருவீங்க. அதில் ஆ பரவாயில்ல தப்பிச்சனே அப்படின்வீங்க. அது மாதிரி தான் இருக்கும். திடீர்னு சொல்லுவாங்க, உனக்கு நல்ல நேரம் வா, அதான் ஒன்றும் ஆகலை உனக்கு அப்படி தான் சொல்லுவாங்க. அதனால் அதை பற்றி கவலைப்பட வேணாம். இது மாதிரிலாம் இருக்க போகுது. அடுத்ததாக நீங்கள் செய்யக்கூடிய இறைப்பரிகாரம் பார்க்கும் பொழுது துளாராசிக்காரங்களுக்கு, ஏன்னா சனி பகவான் உங்கள் ராசியில் உச்சமாக வரார். அப்போ கண்டிப்பாக நீங்கள் நல்ல உருக்கமாக வேணும். சனி பகவானை உருக்கமாக வேணும். பதினோரு எழுதியும் போடணும். அவருக்கு உரிய வஸ்திரம் தானம் பண்ணலாம். அவருக்கு பிடித்த எள் சாதம் பண்ணி விநியோகம் பண்ணலாம். காலையில் விநாயகர் வழிபாடு பண்ணலாம். ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணலாம். மாலையில் சனி பகவானை வழிபாடு பண்ணலாம். அதுக்கப்புறம் வெளியே வந்தீங்கன்னா மாற்றுத்திறனாளி இருப்பாங்க, கை கால் ஊனமாக அவங்களுக்கு அவங்களுக்கெல்லாம் உதவி பண்ணலாம்.
ஆடை கொடுத்து, ஒருத்தருக்கே நீங்கள் பாருங்கள், சாப்பாடு கொடுத்து தண்ணி கொடுத்து அவங்களுக்கு போட்டு ஆடை கொடுத்து கையில் பணம் கொடுத்து எவ்வளோ சந்தோஷப்படுவாங்க. இது மாதிரிலாம் யாராவது செஞ்சுருப்பாங்களா? நீங்கள் செஞ்சு பாருங்களேன். நீங்கள் செய்யணும் தான், அதுக்காக தான் சொல்கிறேன். அப்போ செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக கஷ்டமாக நஷ்டமாக கடன் கூட வாங்கி செய்யுங்க. அதனால் நல்ல பலன் ஏற்படும் போய் ஏன் செய்யக்கூடாது? செய்யலாமே. எது எதுக்கோ கடன் வாங்குறோம் இல்லையா, இதுக்கு கடன் வாங்கி பண்ணுங்கள். பரிகாரம் தானே பண்ண போகிறீங்க. அப்போ கண்டிப்பாக நல்ல பலன் நடக்கும்னு சொல்லி நீங்கள் எல்லாத்துலையும் வெற்றி பெற்றுருவீங்க. கவலைப்பட வேணாம். ஆறில் உங்களுக்கு வந்திருக்கனால அனைத்தும் வெற்றியாக இருக்கும். வெற்றி மேல் வெற்றி உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும்னு சொல்லி நீங்கள் எல்லா நலமும் பெற்று வாழ போகிறீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.